Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா பச்சை பயிறு வடை தாங்க செய்ய போகிறோம். இது வந்து முளை கட்டின பச்சை பயிருங்க. ஒரு ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஊற வச்சுட்டு இது ஒரு நாள் ஃபுல்லாக முளை கட்டி எடுத்து வச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்ல நீளமாக முளைப்பு வரும். இப்போ இதை எடுத்து வச்சுருக்கேன். இதில் தான் வடை சுட போகிறேன். இதுக்கு தேவையான அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன், பச்சை மிளகா இது பழுத்த மிளகா மூணு எடுத்திருக்கேன், கா வர மிளகா ஒன்று எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா, கடலை மாவு, அரிசி மாவு, வெங்காயம். இதுக்கு தேவையான பொருள் இவ்வளோதாங்க. இப்போ முதல்ல இந்த முளை கட்டின பச்சை பயிரை மிக்சி ஜாரில் சேர்த்திக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்த்தணும்னு அவசியம் இல்லைங்க. இது நல்லா ஊறி இருக்கும். இந்த பருப்பு வந்து நல்லா முளைப்போடு இருக்குது. உங்களுக்கு வேணும்னா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். இதில் அந்த சோம்பு ஒரு டீஸ்பூனும், காரத்துக்கு நான் வரமிளகா பச்சை மிளகா மூணு, வரமிளகா ஒன்று, இஞ்சி ஒரு துண்டு சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவைன்னா தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், தண்ணி லைட்டாக தெளித்து கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். கொரகொரப்பாக இருக்கணும், நைஸாக இருக்கக்கூடாதுங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும், ரொம்ப நைஸ் ஆகலை. இப்போ இது கூட பெருங்காயம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள், உப்பு அரை டீஸ்பூன் சேர்த்திருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு போதும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, ஒரே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது, கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை பொடியாக நறுக்குனது. அவ்வளோதாங்க. இப்போ இது தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து லைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிருந்தால் போதும். சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது உங்களுக்கு தேவையான அளவுகளில் நீங்கள் உருண்டையாக உருட்டிக்கிட்டு வடை மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இது ஒரு பக்கம் தட்டி ரெடி பண்ணும் போதே ஒரு பக்கம் எண்ணெயை ஊற்றி வாணலியில் நான் சூடு பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி தட்டி எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். எண்ணெய் சுடேறிடுச்சு, எண்ணெயில் சேர்த்திக்கலாம். இந்த எண்ணெய் எந்த அளவுக்கு கொள்ளுமோ அந்த அளவுக்கு மட்டும் வடையை சேர்த்திக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் சேர்த்திருக்கேன், அதிகமாக எண்ணெய் சேர்த்தலை. நிறைய எண்ணெய் சேர்த்தணும்னா நிறைய வடை வடைகள் போடலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வேக விட்டுருங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கணும். நான் வந்து ஒரு நாலு வடை போட்டிருக்கேன். லைட்டாக இப்போ திருப்பி விட்டுருங்க. பாருங்கள், நல்லா வெந்து வரணும். அடு அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வேக விடுங்க. ரொம்ப சிம்மில் வைக்க வேண்டாம், எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். ஹையில் இருந்ததுன்னா உள்ளுக்குள்ளே மாவு மாவாக இருக்கும், வேகாது. அதுக்காக தான். பாருங்கள், இப்போ நல்லா இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இதை ஒரு பிளேட்டுக்கு எடுத்துடலாம். இதே மாதிரி மறுபடியும் நம்ம பொரிச்சு எடுக்கலாம். நல்லா எண்ணெயை சூடுபடுத்திட்டு போடுங்க, உடனே போட்டுற வேண்டாம். லைட்டாக என்ன மறுபடியும் ஹை ஃப்ளேமில் வச்சு சூடுபடுத்திட்டு அதுக்கப்புறம் க மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வடையை போட ஆரம்பிங்க.
அப்போ தான் நம்மளுக்கு வந்து எண்ணெய் வந்து வடை அதிகமாக குடிக்காமல் வரும். நல்லா மொறுமொறுப்பாக உள்ளுக்குள்ளேயும் வெந்து நல்லா வருங்க. இப்போ இதே மாதிரி அடுத்த பேட்சையும் போட்டுருங்க. ஃபுல்லாக எல்லாம் சேர்த்துட்டு இதையும் நல்லா எடுத்துட்டு இப்போ இதை சர்வ் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபிங்க இது. பிள்ளைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு. அதுவும் இல்லாமல் முளை கட்டின பச்சை பயிறு இல்லைங்களா, சூப்பராக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிப்பியாக நீங்கள் ஒரு டீயோட இல்லை நம்மளே ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிப்பியாக கூட நம்ம சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க. ஹெல்த்தியான வடை ரெசிபி ஒரு தடவை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.